தியாகத் திருநாளாகிய ஹஜ்ஜி பெருநாள் ஹிஜ்ரி பத்து கொண்டாடப்படுகின்றது. ஹஜ்ஜி பெருநாளில் முதல் காரியம் தொழுகை. சூரியன் உதித்ததன் பிறகு ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை தொழ வேண்டும். ஹஜ்ஜி பெருநாளின் தொழுகையின் நியத்: உசல்லி சுன்னத ஈதில் அல்ஹா ரகாத்தைனி அதாஅன் முஸ்தக்பிலன் இலல் கஹ்ஃபதி ஷரீஃபத்தி மஅமூமன் லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். ஈதுல் அல்ஹா சுன்னத் இரண்டு ரகாத்துக்களை சிறப்பான கஅபாவை முன்னோக்கி இமாமோட அல்லாஹுவுக்காக தொழுகிறேன். உங்கள் நாடுகளில் பிறை காண்பிக்கப்பட்டபடி எல்லாருக்கும் advance happy Eid al Adha Mubarak. நோன்பு பெருநாள் எவ்வாறு தொழுதோமோ அவ்வாறே தொழ வேண்டும்.